எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ, நம்ம போர்ட்ஃபோலியோ கூட சேர்த்து சொல்கிறேன், 20லேருந்து 30% வரைக்கும் இந்த FII செல்லிங், அதுக்கப்புறம் ட்ரம்ப் டாரிஃப்னால கீழே போயிருக்கு. ஸோ நமக்கு வந்து ஒன்று தெரியணும், இந்த FII holding கம்மியாக இருக்கிற மாதிரி அல்லது FII ஹோல்டிங்கே இல்லாத மாதிரி ஸ்டாக்ஸை கண்டுபிடிக்க முடியாதா? நிச்சயமாக முடியும். அதுவும் Screener Formula வச்சே பண்ண முடியும். நான் அதை தான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் கேபிட்டல் நிச்சயமாக வந்து ஒரு 5000 மேலே வச்சுக்கலாம். ஏன்னா எஃப்ஐஎஸ் பொதுவாக அதிகமாக ஹோல்ட் பண்ணுறது மிட் கேப், லார்ஜ் கேப் தான், ஸ்மால் கேப் ரொம்ப ரேர். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த FII holding அப்படின்னு பண்ணாலே நிச்சயமாக ஒரு ஈக்குவல் டு ஜீரோன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரொம்ப கம்மியான கம்பெனிகள் தான் இருக்கும். ஸோ அது நம்ம பார்க்க முடியாது. அதே வந்து ஒரு less than or equal to 3 to 5 அப்படின்னு பண்ணாலே பார்த்தீங்கன்னா, 3 பண்ணாலே வந்து இவ்வளோ கம்பெனிகள் இருக்குது. அதுலேயே நல்ல நல்ல கம்பெனிகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா Procter and Gamble, Waaree, Lloyds Metal, LIC, Ingersoll, Tata Tele Maharashtra, Hindustan Zinc, Abbott, Ganesh Housing, Mazagon Dock, Waaree, Schneider Electric, இந்த மாதிரி வந்து சூப்பரான நல்லா வளர்ந்து வர கம்பெனிகளே இருக்குது. ஆனால் அதுலெல்லாம் வந்து முக்கியமாக வந்து FII holding வந்து ரொம்ப கம்மி. அதாவது 3லேருந்து 0, அது 0க்கும் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து அந்த FII ஹோல்டிங்கில் வந்து சார்ட் பண்ணாலே போதும், ஒரு சிலது 0க்கும் மேலே இருக்கும். ஒரு சில பேங்க்கு கூட இந்த லிஸ்ட்டில் இருக்கும். முக்கியமாக ஐடிஐலாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரொம்ப நல்லா மேலே போன ஸ்டாக். ஸோ இது நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இது வந்து இது கண்டுபிடிச்சாலும் இது வந்து உண்மையிலே நல்ல ஸ்டாக்கா அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் வந்து அதோட ஃபண்டமெண்டல்ஸ் செக் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை வந்து பார்க்க மறந்துடாதீங்க. ஜஸ்ட் வந்து இதை மட்டும் பார்த்துட்டு முடிவு எடுக்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஈஸியான கண்டுபிடிக்கிற விஷயம். இதே வந்து ஒரு 5% போட்டு பார்த்தா இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது ஒரு 170 ஸ்டாக்ஸ் கிடைக்கும். இதுலேயே நீங்கள் நிறைய நிச்சயமாக வந்து ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்து பொறுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஃபார்முலா. ஸோ இதே வந்து நம்ம மற்ற விஷயங்கள், அது பி ரேஷியோ, பெக் ரேஷியோ, இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணாலே இன்னமும் வந்து நமக்கு வந்து நல்லா ஃபில்டர் ஆகி ஒரு 6 கம்பெனி கிடைக்குது. இதில் இன்னும் நான் வந்து பி ரேஷியோ 25 பதிலாக இண்டஸ்ட்ரி பியை விட கம்மியாக இருக்கிற ஸ்டாக் செலக்ட் பண்ணால் 6 ஸ்டாக் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபண்டமெண்டல்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு சில கம்பெனிகள் கிடச்சிருக்கு. அதில் முக்கியமாக எல்ஐசி, கணேஷ் ஹவுசிங், அப்புறம் ஹெச்ஜி இன்ஃப்ரா, ஸோ இதுவும் ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 40-45%லாம் கீழே விழுந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது பார்த்தீங்கன்னா 33%. எல்ஐசி பார்த்தீங்கன்னா 40%. என்ன ரீசன்னா, எல்ஐசி என்னதான் வந்து FII holding எல்ஐசி பேரில் இல்லைன்னாலும் இவங்க வச்சிட்டு இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து நிறைய FII holding இருக்கிற ஸ்டாக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அதானி குரூப்போட ஸ்டாக்ஸ் எல்லாமே எல்ஐசி வாங்கியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம பார்த்துட்டே போனோம்னா ஸ்ரீராம் பிஸ்டன், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் டிசிஐ அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக். இதுவும் வந்து ஒரு 26% கீழே விழுந்திருந்தாலும் இதோட ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் ரூட் மொபைல், இது நம்ம ஆல்ரெடி வந்து மல்டி பேக்கரில் பார்த்துருக்கோம். நல்லா ஒரு 50% கீழே விழுந்திருக்கு. ஸோ FII ஹோல்டிங்க்கும் சம்மந்தமே இல்லைன்னாலும் சமயத்தில் வந்து கீழே விழுறது உண்டு. இதோட ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. பிஇ ரேஷியோ எடுத்தாலும் சரி, அதே மாதிரி பெக் ரேஷியோ எடுத்தாலும் சரி, FII ஹோல்டிங்கும் கம்மி. அப்புறம் முக்கியமாக இன்ட்ரின்சிக் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. ROE, ROCE, EPS எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஸோ FII holding இன்னும் கூட ஒரு ஜாஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து கொஞ்சம் பெரிய கம்பெனி, அதாவது large cap, mid to large cap பார்க்கணுன்னா ஒரு 10,000க்கு மேலே வச்சுட்டு FII holding less than or 10 அப்படின்னு பண்ணோம்னா நிச்சயமாக வந்து பெரிய கம்பெனிகளாக வரும். Including ONGC, LT food, oil India, இதெல்லாம் நம்ம ரீசெண்டாக நிறைய நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கிற கம்பெனியை நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து எனக்கு பிடிச்ச கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த Motilal Oswal finance, ONGC, Coal India, LT food, oil India. So இந்த 5 கம்பெனிகளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கம்பெனிங்க. ஆனால் FII holding 10%க்கும் கீழே தான் இருக்குது. ஓரளவுக்கு வந்து கீழே விழுந்திருந்தாலுமே அதோட ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த கம்பெனிகள் நிச்சயமாக நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு பாருங்கள்.